டேய் அண்ணா, எழுந்து பாருடா, சிலிண்டர் தூக்கும் தொழிலாளிக்கு நடந்த சோகம். கஷ்டப்பட்டு குடும்பத்தையே காப்பாத்திட்டு வந்தானே என்று கதறி துடிக்கும் குடும்பத்தினர். அரசு பேருந்து மோதி பரிதாபமாக போன உயிர், ஊரையே சோகத்தில் மூழ்கடித்த சோக சம்பவம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மோகூர் கிராமத்தை சேர்ந்த பிரவீன்குமார் அப்படின்றவரு மாமன்னூர் கிராமத்துல இருக்கக்கூடிய தனியார் கேஸ் சிலிண்டர் அலுவலகத்துல ஊழியரா வேலை பார்த்துட்டு வராராம். இந்த நிலையில தான் சங்கராபுரம் அருகே இருக்கக்கூடிய புதுப்பட்டு பகுதியில இவர் வேலையை முடிச்சுட்டு இருசக்கர வாகனத்துல வந்து கொண்டிருக்கும் பொழுது மூரார்பாளையம் மணியாற்றின் மேம்பாலத்துல அரசு பேருந்து ஒண்ணு இவர் மேல மோதி சம்பவ இடத்திலேயே அவர் பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. தகவல் அறிந்த கள்ளக்குறிச்சி போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து அவரோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆம்புலன்ஸ் மூலமா அனுப்பி வச்சு இது குறித்த விசாரணையையும் மேற்கொண்டுட்டு வராங்க. கஷ்டப்பட்டு சிலிண்டர் கம்பெனில வேலை பார்த்து குடும்பத்தையே காப்பாத்திட்டு வந்த ஒரு நபர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உறவினர்கள் கத்தி கதறி அழக்கூடிய காட்சிகள் இப்ப வெளியாகி நெஞ்சையே நொறுங்க வச்சிருக்குது.